திமுக ஆட்சி மோசம், ஆட்சி மாற்றம் நிச்சயம், குற்றங்கள் அதிகரிப்புன்னு சமீபத்திய ஓட்வைப் நிறுவனத்தின் கருத்து கணிப்பு முடிவுகள் எடுத்துக்காட்டியிருக்கு. நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி வெளியிட்ட இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் படி கடந்த மாசத்தை விட இந்த மாசத்துல அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு. அதிமுகவுக்கு முப்பத்தி மூன்று புள்ளி எட்டு சதவீத மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. தவெக விஜய் வருகை திமுகவை கடுமையா பாதிச்சிருக்கு. முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சதவீத மக்கள் தவெக வருகையால திமுகவுக்கு பாதிப்புன்னு சொல்லியிருக்காங்க. பட்டியல் சமூக மக்களும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களும் பொது பிரிவினரும் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சிறுபான்மை மக்கள் திமுகவுக்கும் தவெகவுக்கும் ஆதரவு கொடுக்கறாங்க. திமுக ஆட்சிக்கு எதிராக நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்துல ஆட்சி மாற்றம் நிச்சயம்னு சொன்ன ஐம்பத்தி மூன்று புள்ளி ஏழு சதவீத மக்கள் தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏவுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. புதிய ஆட்சி அமைய போகுதுன்னு நாற்பத்தி நான்கு சதவீத வாக்காளர்கள் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளா முதலிடத்துல பத்தொன்பது புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளோட மதுபோதை பாதிப்பு இருக்கு. இரண்டாவது இடத்துல பெண்களின் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய எதிர்ப்பு வாக்குகள் ஒரே அணிக்கு அதிமுக பக்கம் திரும்புறத பார்க்க முடியுது.